திருமண விடாது பல கட்சிகள் பல சமுதாயங்களை சார்ந்த பல இனத்தை சார்ந்த மதத்தை சார்ந்தவர்கள் இங்கே வரையீர்கள் இங்க நான் ரொம்ப தருமபுரி சேர்ந்து செய்தி தான் வர செய்தி நம்மளுடைய தருமபுரியில காவேரி தருமபுரி உபரி திட்டம் வேணும் என ஒட்டுமொத்த மாவட்டத்தினுடைய கோரிக்கை எது பத்து லட்சத்தி முப்பதாயிரம் பேராயிரத்தி நம்முடைய வேலுசாமி அவர்களும் ஆலயமணி அவர்கள் தலைமையில பத்து லட்சத்து முப்பதாயிரம் கையெழுத்து பெற்று நாம் முதலமைச்சரிடம் கொடுத்தோம் அதற்கு அப்புறம் போராட்டம் ஆர்ப்பாட்டம் சமீபத்தில் இருபத்தி ஐயாயிரம் பேர் வந்தாங்க ஒரு பைசா செலவு பண்ணல கட்சியில இருந்து அவங்களே வந்தாங்க இருபத்தி பேர் கட்டத்தில் பாதி பேர் பெண்கள் அது மட்டும் இல்ல பத்து லட்சத்தி முப்பதாயிரம் கையெழுத்து எல்லா கட்சியை சார்ந்த எல்லா மதத்தை இனத்தை மொழியை சார்ந்தவர்கள் எல்லாம் கையெழுத்து போட்டா எங்களுக்கு வேணுங்க இந்த திட்டம் வேணுங்க கடல்ல போற தண்ணியை எங்களுக்கு கொஞ்சம் திருப்பி கொடுங்கன்னு ஒரு ஆதங்கம் ஒரு ஆதங்கம் என்ன கூட அப்புறம் வேற நம்ம போறோம் இந்த மாவட்டத்தில் ரெண்டு பெரிய ஆறு ஓடுது காதிரி ஆறம் தென்பண்ணை ஆறம் ஓடுது ஆனா அந்த தண்ணியை நம்ம அனுபவிக்க முடியல ஐயா வேலை அந்த கொஞ்சம் பிடிக்கிறது கொஞ்சம் கிடைக்குது நமக்கு கூண்டு கொண்டு குடிந்தோம் ஐயா என்ன அதுவும் கிடைச்சிருக்காரு நமக்கும் தெரிஞ்சிருக்காங்க ஏதோ நம்ம வந்து வாழ்த்துக்கிட்டிருப்போம் பார்த்துக்கிட்டு போக நம்ம பிள்ளைங்க மூணு லட்சம் நாலு லட்சம் பிள்ளைங்க அங்கே ஈரோடு மணியன் கம்பெனியில் வேலை செய்து பெங்களூரில் போய் கன்று உடைக்குது ஒரிசாவில் போய் கன்று உடைக்குது குப்பையில் போடுக்குது கூலி வேலை பண்ணுது கொத்தனார் வேலை பண்ணுது எங்கே அன்றைக்கி ராமராஜபுரத்தில் போய் பார்த்தா அங்க கொத்தனார் வேலை எங்கே ராமேஸ்வரத்தில் ராமராஜபுரத்தில் ராமேஸ்வரத்தில் கொத்தனார் வேலை எங்கேன்னா பல்லு சிரிச்சா பார்த்தா மஞ்சளாக இருக்கும் பல்லிங்க நான் கருமபுரிண்ணா ஆமாண்ணா அப்போ இங்க ஒண்ணுமே வாழ்வாதாரம் இல்லைன்னா வாழ்வாதாரம் அடைவதற்கு எல்லா தகுதியும் எல்லா வசதிகளும் இயற்கை கொடுத்த வரம் இருக்கு ஆனா அரசாங்கத்திற்கு அது போய் சேரல அவங்க பார்க்க முடியல அவங்களுக்கு மனசுல இல்ல அவங்களுக்கு செய்யணும்னு இல்ல என்ன கிடையாது அந்த ஆதங்கம் தான் எனக்கு வேலை வாய்ப்புக்கு சிப்கார்ட் பக்கத்துலதான் நல்லம்பள்ளி பகுதி சிப்கார்ட் வேணும் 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 எவ்வளவு போறாங்க ரயில்வே திட்டத்துக்காக நம்முடைய மருத்துவ செந்தில் இருந்து எவ்வளவு போராட்டம் பண்ணி இப்பதான் நடந்துட்டு இருக்குது இப்படி சின்ன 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 திட்டங்கள் இந்த மாவட்ட வளர்ச்சிக்காக அதை நிச்சயமாக தொடர்ந்து நம்ம செஞ்சு தான் இருக்க போறோம் நம்ம நோக்கம் தருமபுரி தமிழ்நாட்டில் உள்ள மூன்று முதல் மூன்று மாவட்டங்களில் தருமபுரியை கொண்டு வருவதுதான் நம்முடைய நோக்கம் பாக்காளி வளர்ச்சியோட நோக்கம் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல செய்தி ஒன்னே ஒண்ணு நம்ம தமிழ்நாட்டில் தமிழக அரசு சாதி வாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தணும் சில பேர் என்னடா சாதிவாரி கணக்கு சாதி வாரி கணக்கு சொல்லிட்டு நான் கேட்டு சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு கணக்கெடுப்பு சாதியினுடைய தல கணக்குலாம் கிடையாது தமிழ்நாட்டில் எத்தனை சாதி இருக்கோ எத்தனை பேர் அது அவசியமும் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்புனா தமிழ்நாட்டில் உள்ள சாதிகள் அடிப்படையில் தான் இடஒதுக்கீடு கிடைக்குது தமிழ்நாட்டில் மட்டுமல்ல இந்தியாவில் இடஒதுக்கீடு சாதிகள் அடிப்படையில் தான் கிடைக்குது கடைசியில எடுத்த சாதி வாரி கணக்கு எடுப்பா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எடுத்தாங்க வெள்ளக்கார காலத்துல எடுத்தாங்க நூறு கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் எடுத்த கணக்கெடுப்பு வைத்துதான் இப்போது நமக்கு இடஒதுக்கீடு வழங்கப்படுகிறது இதுல எந்த சமுதாயம் முன்னேறி இருக்குது எந்த பிந்தம் இருக்குது எது முன்னேறல இது ரொம்ப மோசமா போயிடுச்சு யாருக்கு கிடைக்கல இதெல்லாம் கணக்கெடுப்பு இப்ப நடத்த நடத்தினாதான் நமக்கு தெரியும் அதை விட முக்கியம் என்னன்னா ஒவ்வொரு சமுதாயமும் இன்னைக்கு எந்த நிலையில் இருக்கிறது எண்ணிக்கை கிடையாது குடிசை பட்டதாரிகள் அரசு வேலைகள் இருக்கிறாங்களா நிலம் இருக்குதா இல்ல கூலியா இல்ல வீட்டில் கழிப்பறை இருக்கிறதா வாகனம் இருக்குதா இதெல்லாம் கணக்கெடுப்பு நடத்தி தான் அதன் பிறகு அந்த சமுதாயத்திற்கு ஏற்ப திட்டங்கள் வகுக்கணும்

சமீபத்தில் ரெண்டு நாள் மூணு நாள் புள்ளைவருக்கு தறிவிச்சிருக்கிறார் என்ன திட்டம் அவர் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்திய பிறகு தான் அதில் ஆறாயிரம் ரூபாய் மாத வருமானம் இருக்கின்ற குடும்பங்கள் பீஹாரில் தொண்ணூற்றி நாலு லட்சம் குடும்பங்கள் இருக்கிறதுன்னு கண்டுபிடிச்சிருக்கிறார் அது எடுக்க வேண்டாம் கண்டுபிடிச்சிருக்க முடியும் அந்த கண்டுபிடிச்ச காரணத்தால் தான் தொண்ணூற்றி நாலு லட்சம் குடும்பங்கள் மாத வருமானம் வெகு ஆறாயிரம் ரூபாய் அதுக்கு என்ன திட்டம் கொடுத்திருக்கா இன்னைக்கு அந்த குடும்பங்களுக்கு லட்சம் ரூபாய் உதவி செய்யும் அந்த குடும்பத்தில் உதவி செய்யும் அடுத்த போய் சேரும் இது போன்ற திட்டங்களை வகுப்பதற்காகத்தான் நம்ம உண்மை நிலவரம் இன்றைய நிலவரம் நம்ம தெரிய வேண்டும் சும்மா கண்ணை மூடிட்டு நம்ம நாம கொடுத்தா போதும் மகளிர் உதவித் தொகை எண் பெண்கள் உ கொடுத்தாங்க விண்ணப்பம் கொடுக்க சொன்னாங்க கிட்டத்தட்ட ஒரு கோடி அறுபது லட்சம் பேர் விண்ணப்பம் கொடுத்தாங்க அதுல எவ்வளோ ஒரு கோடி ஆறு லட்சம் பேர் குறைச்சாங்க எந்த அடிப்படையில் குறைச்சாங்க ஆய்வு பண்ணி தான் படித்தாங்க அப்போ எல்லாத்துக்கும் தான் நம்ம கணக்கெடுக்கிறோம் எல்லாத்துக்கும் நம்ம ஆய்வு பண்ணுறோம் பறவைகள் சரணாலயத்துக்கு வேடந்தாங்கல் பறவைகள் சரணாலயத்துக்கு ஆண்டுதோறும் எங்கெங்க பறவைகள் வருது எந்தெந்த பறவைகள் வருது எந்த ஊர்ல வருது ரஷ்யால இருந்து வருதா சைனால இருந்து வருதா ஜப்பான்ல வருதான்னு கணக்கெடுக்கிறோம் அதெல்லாம் நம்ம கணக்கெடுக்க தெரியுது ஏன் ரோட்ல எத்தனை மாடு ஓடி ஓடிட்டு இருக்குது சென்னையில பாத்தோன்னா அந்த மாடு எத்தனை இருக்குது அது என்ன செய்யணும் அந்த கணக்கெடுக்கிறோம் அதோட என்ன திருநாய்க்கில் ஏற்ற சுத்திட்டு இருக்குது அந்த கணக்கெல்லாம் எடுக்கிறோம் ஆனா நம்முடைய முன்னேற்றத்திற்கு நம் வருங்கால இளைஞரோட முன்னேற்றத்திற்கு கணக்கெடுப்பு நடத்துவதற்கு பயக்கம் பயக்கமா பயமா தெரியாது என்ன பயக்கம் என்ன பயம் உங்களுக்கு என்ன நடத்தலாம் அதனால சமூக நீதியின் பூமி தமிழ்நாடுன்னு சொல்றோம் நம்ம பெரியார் வாழ்த்தவன் தமிழ்நாடுன்னு சொல்றோம் தவன் தப்பை பெரியாரோட வாழ்த்துக்கெல்லாம் நீங்க சொல்றீங்க அப்போ கணக்கெடுக்கிறது உங்களுக்கு ஏன் பயம் பீகார்ல எடுத்து முடிச்சிட்டாங்க கர்நாடகாவில் எடுத்து முடிச்சிட்டாங்க ரெண்டு நாள் கூட ஆந்திராவில் எடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க அப்போ பக்கத்துல எல்லாமே எடுத்துக்கிறாங்க உங்களுக்கு எங்க போச்சு அப்போ உங்களுக்கு எங்க போச்சு எல்லாம் முதலமைச்சர் அவர்கள் இன்னும் இனி கடந்தால இதுல அரசியல் எதுவும் கிடையாது ஜாதி பிரச்சனையோ மத பிரச்சனையோ ஒரு ஒரு அரசியல் கட்சி தலைவர் சொல்றார் கணக்கெடுப்பு நடத்தினா ஜாதி கலவரம் வந்துருமா எங்கயா இருக்கும் பீகார் ஜாதி தலைவர் வந்துருச்சா அவங்களுக்கு என்ன என்னன்னா இதெல்லாம் வளரக்கூடாது முன்னரக்கூடாது பெண்தியில் முன்னும் வரக்கூடாது அந்த ஆதிக்க மனப்பான்மை அவங்களுக்கு அவங்க ஆதித்த மனப்பான்மை இது திந்தங்க சும்மா சாதாரண ரொம்ப பாதாளர்களுக்கு சமுதாயங்களை கணக்கெடுப்பு நடத்தி அவங்களுக்கு இட கொடுத்து சலுகைகள் கொடுத்து நலப்புத்தைகள் கொடுத்து உதவிகள் கொடுத்தா அவங்க முன்னுக்கு வந்துருவாங்க அது வந்துடக்கூடாதுன்னு இனத்துல தான் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு வேண்டாம் அது பிரச்சனை வரும் இது பிரச்சனை வரும் சில கட்சி தலைவர்கள் எல்லாம் பேசிட்டு இருந்தார் ஏன்னா மக்களுக்கு தெரியணும் அது இல்ல ஏன்னா இன்னைக்கு வளர்ச்சி என்றால் விஞ்ஞான ரீதியிலே ஆய்வு நடத்த வேண்டும் சயின்டிபிக் அனாலிசிஸ் சயின்டிபிக் சர்வே ஆஃப் ப்ராப்ளம்ஸ் இன் தமிழ்நாடு அதை செய்தால்தான் நமக்கு முன்னேற முடியும் நான் கூட நீர் மேலாண்மை பத்தி பேசிட்டு இருக்கிறேன் நீர் மேலாண்மை பற்றி பேசி இது இவ்வளவு தண்ணி டிஎம்சி கடல்ல போகுது இவ்வளவு தண்ணி டிஎம்சி இங்கே தேவைப்படுகிறது இவ்வளவு டிஎம்சி நீரேற்று மூலமா கொண்டு வரலாம் அதுக்கு ஆழமா இருக்கு அகலமா இருக்கு தூர் வரலாம் இவ்வளவு கொள்ளளவு கொண்ட வருங்காலத்துல காலநிலை மாற்றம் பருவநிலை மாற்றம் கிளைமேட் சேஞ்ச் குளோபல் வார்மிங் பிரச்சனைனால நம்ம வருங்காலத்துல தண்ணியே இருக்க போவது கிடையாது பற்றாக்குறை வறட்சி பஞ்சோர உணவு பற்றாக்குறைகள் பஞ்சம் வருகின்ற சூழல் வருதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க அதுக்கு இன்னைக்கு நம்ம நடவடிக்கை எடுக்கணும் இதெல்லாம் எதுக்கு சொல்லிட்டு இருக்கிறோம் அதே அடிப்படையில் தான் ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தி அதற்கு திட்டங்கள் நான் சொல்ல இடஒதுக்கீடு மட்டும் கிடையாது பீகார்ல இடஒதுக்கீடு உயர்த்திருக்கிறாங்க அந்த ஏழை மக்களுக்கும் நல திட்டங்கள் கொடுத்திருக்கிறாங்க ரெண்டு லட்சம் ரூபாய் ஒரு குடும்பத்தில் கொடுத்திருக்கிறாங்க இதுதான் நான் எதிர்பார்க்கிறேன் தமிழ்நாடு ப்ராப்ளம் இதைதான் செய்யல செயல்படுத்தணும்

எல்லாத்துக்கும் பஞ்சாயத்துக்கு அதிகாரம் இருக்கு ஒன்றிய குழுவுக்கு அதிகார இருக்கு மாவட்ட குழு அதிகாரம் இருக்கு உள்ளாட்சி மன்றங்களுக்கு அதிகாரம் இருக்கு மாநிலங்களுக்கு அதிகாரம் இருக்கு மத்தியத்துக்கும் அதிகாரம் அதிகாரம் சட்டத்தை பயன்படுத்த மட்டும் உங்களுக்கு என்ன பிரச்சனை அதனால இதெல்லாம் இந்த செய்தி எல்லாத்துக்கும் போய் சொல்லு சொல்லி நம்ம வாங்க இது வந்து உங்களுடைய எதிர்கால பிரச்சனை முக்கியமான பிரச்சனையை நான் பாக்கிறேன் காந்திவாதி மக்கள் கணக்கெடுப்பு இது தமிழ்நாட்டின் வளர்ச்சி பிரச்சனையாக நான் பார்க்கிறேன் தெரியும் இது கணக்கெடுப்பு நடத்தி அதுல பற்றாக்குறைகள் ரொம்ப பாதாளத்திற்கு சமுதாயங்களை கண்டறிந்து அவர்களுக்கு தனியாக திட்டங்கள் நலத்திட்டங்கள் அப்ப இடஒதுக்கீடுகள் இது போன்றதெல்லாம் கொடுத்தா நிச்சயமா தமிழ்நாடு முன்னேற இல்லைன்னா ஒரு பக்கம் ஒரு பகுதி ஒரு சார்ந்தவர்கள் அவங்க மட்டும் எல்லாத்தையும் புடிக்கிட்டு போக போறாங்க புடிக்கிட்டு இருக்கிறாங்க மற்ற பக்கம் இன்னும் அந்த நிலையெல்லாம் தாதாளத்தில் தான் நடக்கும் உன்னுக்கு வர முடியாது உண்மையான சமூக நீதி உங்களுக்கு வேணும்னா இதை உடனடியாக தமிழக அரசு முதலமைச்சர் அறிவிக்க வேண்டும் இன்னும் தாமதப்படுத்தக்கூடாது அதான் நான் சொல்லி கேட்கக்கூட போராட்டங்கள் அடுத்தது தான் நம்ம போராட்டம் நடத்தினோம் வேறு வழியிலேயே நம்ம உரிமை நம்ம முன்னேறணும்னா நம்ம போராட்டங்கள் வழியில்தான் நம்ம நமக்கு கிடைக்கும் நீ தருமபடியில ஒக்கணிக்கல் கூட்டுக்குடியில் இருந்துட்டோம் அப்படியே கூட்டினாங்க இல்ல ஐயா தலைமையில எத்தனை போராட்டம் இருந்தோம் சாலை மறையில் ரயில் மறையில் அப்புறம் மனித சங்கிலி இங்க இருந்து கிருஷ்ணகிரி வரைக்கும் மனித சங்கிலி போராட்டம் பட்டநாப போராட்டம் சட்டமன்றத்தில் போராட்டம் நீதி நீதிமன்றத்துக்கு போனோம் எதுக்கு பக்கத்துல போற தண்ணியை குடிக்கிறதுக்கு உலகத்தில் இப்படி ஏதாவது இருக்குமா நம்ம மாவட்டத்தில் போற தண்ணியை நமக்கு குடிக்கிறது நம்ம போராடுகின்ற ஒரு சூழல் கேட்டா திராவிட மாடல் திராவிட மாடல் இதான் திராவிட மாடல் எங்க கிட்ட விட்டு பாருங்க ஐந்து காலம் விட்டு பாருங்க நீங்க ஐம்பது ஆண்டு காலம் செய்யாதது நாங்க ஐந்து ஆண்டு காலத்தில் செய்து முடிப்போம் இந்த நம்பிக்கையை அந்த தன்னம்பிக்கை எல்லா திட்டங்கள் எல்லாமே இருக்கு வாய்ப்பு மட்டும்தான் வேணும் அதிகாரம் மட்டும் நீங்க கொடுத்தீங்கன்னு வச்சிருக்கீங்களே உங்களுடைய ஒவ்வொருடைய வாழ்க்கையும் நாங்கள் முன்னேறிய மாநிலங்கள் அதாவது முன்னேறிய நாடுகளுக்கு சமமான வாழ்க்கை தரத்தை எங்களால் கொடுக்க முடியும் முன்னேறிய மாநிலங்கள் முன்னேறிய நாடுகளுக்கு சமமாக வாழ்க்கை தரத்தை எங்களால் கொடுக்க முடியும் நம்பிக்கை இருக்கிறது திட்டங்கள் இருக்கிறது தொலைநோக்கு சிந்தனை இருக்குது தொலைநோக்கு பார்வை இருக்குது தமிழ்நாட்டுல ஒரே ஒரு கட்சிதான் தொலைநோக்கு சிந்தனை தொலைநோக்கு பார்வை தொலைநோக்கு திட்டங்கள் வைத்திருக்கின்ற கட்சி அதை நான் பாட்டாதேன் வேற எந்த கட்சியும் கெடாது கிடையாது கெட அடிச்சு சொல்லுவாங்க சொல்லுவாங்க மத்த கட்சிகள் தான் அடுத்த தேர்தலுக்காக சிந்திக்கின்ற கட்சி பாட்டாளிம கட்சி அடுத்த தலைமுறைக்காக சிந்திக்கின்ற கட்சி அதான் நாங்க தொடர்ந்து பிரச்சனைகளை பத்தி பேசிக்கிறோம் பிரச்சனைகள் இது தீர்வு பேசிக்கிறோம் அதனால இதை மனதில் வைத்துங்கள் வைத்து ஒரு ஆதரவு கொடுங்கள் மிகப்பெரிய ஆதரவு கொடுங்கள் ஒரு மாற்றம் வேண்டும் என தமிழ்நாடு மக்கள் மனதில் ஆழமான கருத்து இருக்கிறது அதை உறுதி செய்கின்ற வகையில் எங்களுக்கு ஆதரவு கொடுங்கள் ஆதரவு கொடுத்து எங்களுக்கு அந்த ஐந்தாண்டு காலம் எங்களுக்கு ஆட்சி அதிகாரத்தை நீங்கள் கொடுக்க வேண்டும் என மறைவோடு மாசத்தோடு நான் கேட்டுக்கொள்கின்றேன் கொடுத்திருக்கிறேன் என்றால் நிச்சயமாக தருமபுரி மட்டும் கிடையாது தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட ஏழு மாவட்டங்கள் இந்த அத்துணைத்திற்கு வைத்திருக்கிறது ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒரு திட்டம் இருக்கு திட்டம்னா அந்த திட்டத்து மாவட்டம் அந்த திட்டம் நிறைவேற்ற அந்த மாவட்டம் எப்படி வளர்ச்சி பெறும் மாவட்டம்னா நான் சொல்றேன் அங்க இருக்கிற மக்கள் தருமபுரிக்கு வேற திட்டங்கள் வேற சார்ந்த திட்டங்கள் சென்னைக்கு வேற சார திட்டங்கள் சேலத்துக்கு வேற திட்டங்கள் நாம் பாப்படுத்த வேற திட்டங்கள் திருநெல்வேலியில வேற திட்டங்கள் இப்படி ஒவ்வொரு வெவ்வேறு அந்த மாவட்டத்தை சார்ந்த பிரச்சனைகள் எல்லாம் கண்டறிந்து எல்லாம் வச்சிருக்கிறோம் வேண்டியது அதிகாரம் வேண்டும் ஆட்சி அதிகாரம் எல்லாம் வேண்டியது என்ன உங்களை முன்னேற்றுவது தருமபுரி மாவட்டத்தை முன்னேற்றுவது தமிழ்நாட்டை முன்னேற்றுவது முன்னேற்றுகின்ற அத்தனை திட்டமும் இருக்கு உள்ள இருக்கு அதிகாரம் உங்ககிட்ட இருக்குது உங்களை முன்னேற்றுவதில் எனக்கு மிக மகிழ்ச்சி அதை உண்மை செய்திருக்கின்றேன் மனமக்கள் வாழ்வியலை எல்லாம் பெற்று சுகமம் பெற்று நம் ஆண்டுகளின் மகிழ்ச்சியோடு ஒரு நல்ல உடல்நலத்தோடு வாழ வேண்டும் என்று நம்முடைய இனமான காவலர் சமூக நீதி போராடி மனத்துறை ஐயாக்கள் சார்பிலும் பாட்டாளி மக்கள் சார்பிலும் வட மக்களை வாழ்த்துவோம் வாழ்த்து இருப்போம் நன்றி La